போதுமா பத்தாதா பொறுமையுள்ள மாரிக்கே. சப்பரத்து மேலே சரஞ்சர மாமால அவ எழுந்து நின்னாரத கொழுங்கோ எலுமிச்சமல மாலை. மூணாம் கரகெடுத்து ஓடி வந்த மாரிக்கு போதுமா பத்தாதா சக்தியுள்ள மாரிக்கு.
Disconnected. Here.
சப்பரத்து மேலே சரஞ்சர மாமால அவ எழுந்து நின்னாரத கொழுங்கோ எலுமிச்ச மல மாலை. நாலாம் கரகெடுத்து ஓடி வந்த மாரிக்கு
Disconnected.
போதுமா பத்தாதா சக்தியுள்ள மாரிக்கு. சப்பரத்து மேலே சரஞ்சர மாமால அவ எழுந்து நின்னாரத கொழுங்கோ எலுமிச்ச மல மாலை.
Here.
அஞ்சாம் கரகெடுத்து ஓடி வந்த மாரிக்கு
Disconnected.
போதுமா பத்தாதா சக்தியுள்ள காளிக்கு.
Here.
சப்பரத்து மேலே சரஞ்சர மாமால அவ எழுந்து நின்னாரத கொழுங்கோ எலுமிச்ச மல மாலை. அவ எழுந்து நின்னாரத கொழுங்கோ எலுமிச்ச மல மாலை.
Disconnected.
அவ எழுந்து நின்னாரத கொழுங்கோ எலுமிச்ச மல மாலை.
Here.
இருக்கிறார்கள். அந்த ஒளிப்பதிற்கு ஒத்துழைப்பு கொடுத்து அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுமாறு அவர்கள் ஒளிபரப்பிருக்கிறார்கள். எனவே தயவு செய்து அனைவரும் வந்து இங்கு அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை இருக்க இல்லாவிட்டாலும் தயவு செய்து கீழே அமர்ந்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று.
தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே. சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம்பெண்ணுக்கு அழகு புத்து ஆத்தா வரல பூஞ்சோலைக்கு. ஆளாம்பெண்ணுக்கு அழகு புத்து ஆத்தா வரல பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம்பெண்ணுக்கு அழகு புத்து ஆத்தா வரல பூஞ்சோலைக்கு. ஆளாம்பெண்ணுக்கு அழகு புத்து ஆத்தா வரல பூஞ்சோலைக்கு.
சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு புப்புத்து ஆத்தா வாரலாம் பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே. சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு புப்புத்து ஆத்தா வாரலாம் பூஞ்சோலைக்கு. சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு புப்புத்து ஆத்தா வாரலாம் பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதினம் தன்னானே. சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பெண்ணுக்கு அழகு புப்புத்து ஆத்தா வாரலாம் பூஞ்சோலைக்கு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.